வணக்கம் மக்களே, welcome back to copy paste. நம்மளுடைய அடுத்த ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ட்ரிப்பில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் ரெண்டாவது உயரமான மலை அண்ட் தமிழகத்தோட ஒரு ஆபத்தான ட்ரெக்கிங்கான மலையும் கூட. இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள Kondarangi மலை தாங்க. ஸோ மொதல் டேஞ்சரஸான மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவத மலை. அதுக்கப்புறமா தமிழகத்திலேயே கொஞ்சம் அட்வென்ச்சரான ஒரு ட்ரெக்கிங் உள்ள மலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த Kondarangi மலை தாங்க. மகாராஷ்டிராவில் நீங்கள் ஹரிகர் ஃபோர்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தமிழகத்தில் ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னா இந்த மலை கொடுக்குங்க. செம்மையான ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம ட்ரெக்கிங்லாம் ஏறி வந்து இப்போ மலையோட உச்சியில் இருக்கோங்க. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3825 அடி. ஆக்சுவலாக கிலோமீட்டர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 1.25 கிலோமீட்டர். ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இந்த மலை உச்சிக்கு வரும்போது எப்படி இருந்துச்சு, இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா. இந்த வீடியோயுமே நம்ம கிவ் அவே கொடுக்க போகிறோம். கிவ் மீன்ஸ் கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கு கமெண்ட்டுக்கு அதிக லைக்ஸ் வந்திருக்கோ அந்த ஒரு லக்கி பர்சனுக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே போகணும்னு ஆசைப்படுற எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு இடத்துக்காக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கான அப் அண்ட் டவுன் ரயில்வே டிக்கெட்டை நாங்கள் புக் பண்ணி கொடுக்க போகிறோங்க. ஸோ அது எங்கள் டீம்லேருந்து பண்ண போகிறோம். ஸோ வீடியோ பாருங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம்.
Kondarangi மலை திண்டுக்கல் மாவட்டத்தில் கீரனூர் அப்படிங்கிற அழகான கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒட்டன்சத்திரம்லேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலையும் தாராபுரம்லேருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்க Kondarangi மலைக்கு நம்ம காரு பைக்கில் நம்மளோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வரோம் அப்படின்னா கூகுள் மேப்பில் Kondarangi மலை அப்படின்னு சர்ச் பண்ணாலே எக்ஸாக்டான லொக்கேஷன் காமிச்சிரும் மக்களே. ஸோ அதை பார்த்து நம்ம Kondarangi மலை வந்து ரீச் ஆகிடலாம். இல்லைப்பா நான் காரு பைக்கெலாம் வரல, பஸ்ஸில் தான் வரணும் அப்படின்னா ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் தான் நமக்கு பெஸ்ட் ஆப்ஷன். அங்கேருந்து அடிக்கடி பஸ் இருக்குது. ஒட்டன்சத்திரம்லேருந்து கீரனூர் வழியாக கொடுமுடி போகிற பஸ்ஸு, மூலனூர் போகிற பஸ்ஸு, இது எல்லாமே Kondarangi மலை போகும் மக்களே. ஸோ அந்த பஸ்ஸில் ஏறி நம்ம Kondarangi மலையோட அடிவாரத்துக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. Kondarangi மலை அடிவாரத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இங்கே உள்ளே போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு மலை ஏறுறதுக்கு முன்னாடி மலை ஏறோம்ல, அதோட நுழைவாயிலோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா கெட்டி மல்லேஸ்வரர் கோயிலை பற்றியும் Kondarangi மலையை பற்றியும் பல அற்புதமான தகவல்களை வச்சுருக்காங்க. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். Kondarangi மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஷூ, செருப்பு இது எல்லாமே இங்கே கழட்டி விட்டு தாங்க மலை ஏறணும். இங்கே நாங்கள் செருப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டு மலை ஏறுறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க.
மக்களே, இங்கேருந்து நம்மளோட ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இங்கே தான் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கேருந்து ஒரு செம்மையான அட்வென்ச்சர் ட்ரிப்பு ட்ரக்கிங்கு போய் அது தெரியுது பாருங்கள், Kondarangi மலை. அங்கோட டாப்புக்கு போக போகிறோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ட்ரக்கிங்க்கு டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புங்க. ஸோ அந்த Kondarangi மலை மேலே கண்டிப்பாக ஒரு நாள் இங்கே வந்து நம்ம ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். வாங்க என் கூட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுவோம்.
நம்ம நடந்து போகிற பாதை பார்த்திங்கன்னா ஒரு ஒத்தடி பாதை மாதிரி இருக்குங்க. Kondarangi மலை நம்ம ஏறணும்னு நினைக்கும் போதே நமக்குள்ள மைண்ட் ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துருச்சுங்க. இந்த ரூட் எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற ஒரு, நம்ம ஆல்ரெடி யூடியூப்பு அதெல்லாம் பார்த்துருப்போம். இருந்தாலும் நம்ம லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஒரு எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் மனசுக்குள்ளே வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஏற ஆரம்பிக்கிறோம். Kondarangi மலை நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ ஏறி கொஞ்ச தூரம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏற ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே இந்த வெயிலுக்கு சுடக்கூடாதுன்றதுக்காக ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அப்படியே இதில் ஏறி மேலே போனோம் அப்படின்னா அது அந்த உச்சி தெரியுது பாருங்கள். அந்த உச்சிக்கு ஏறணும் மக்களே. எப்படி ஒரு 1-1.5 மணி நேரம் நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தூரம் வந்துட்டோம். நம்ம மோஸ்ட்லி கிட்டே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தா இதுக்குள்ளே பூந்து நம்ம இங்கே பார்த்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது. இங்கேருந்து அந்த வியூவை பாருங்களேன். ஏ அப்பா, அது அவங்க உங்களுக்கு ஒயிட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஸ்டெப்ஸுங்க. ஸோ வெயில் ஏறும் போது நமக்கு கால் சுடக்கூடாதுன்றக்கா அப்படி வச்சுருக்காங்க. அந்த மலை உச்சி மேலே ஏறணுங்க. அது தெரியுது பாருங்க, அந்த உச்சியில் ஏறணும். ஏப்பா முடியலப்பா முடியலப்பா, சிவ சிவா. வாங்க போவோம். இங்கேருந்து பாருங்க இந்த ஸ்டெப்ஸில் ஏறுறதாங்க இப்போ ரொம்ப கஷ்டம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸே கிடையாது, அப்படியே தான் நம்ம ஏறணும். வா,
Kondarangi மலையில் கால்வாசி தூரம் தாங்க ஏறி இருப்போம். அப்பா இங்கேருந்து பாருங்களேன், அப்பா வியூ செம்மையாக இருக்குங்க. இன்னும் நம்ம உச்சிக்கு போய் பார்த்தா இதோட வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சாலே நம்மளோட அந்த டயர்டெல்லாம் போயிடுதுங்க. ஒரு செம்ம வைபாக இருக்குது. கீழே சொன்னாங்க, மலை ஏறும்போது நீங்கள் கீழே பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்றது இப்போ தாங்க புரியுது. இந்த வழியில நம்ம மலை ஏறி வந்தோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு ரொம்ப சவாலான மலை தாங்க. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பாதி தூரம் ஏறி இருப்போம்னு நினைக்கிறேன். இந்த Kondarangi மலையில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி தாங்க. ஸோ இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பி தாங்க போட்டிருக்காங்க. மேலேயும் கம்பி தான் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. ஐ மீன் ஆல்ரெடி வந்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சில சின்ன சின்ன இடங்களில் மட்டும் தான் கம்பி இல்லாமல் இருக்காங்க. நம்ம ஜாக்கிரதையாக ஏறுற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்குது. இந்த Kondarangi மலையோட முக்கியமான விஷயம்னா இந்த கம்பிலாம் நம்மளால் மலை ஏறவே முடியாதுங்க. சில ரூட்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ரூட்டு மாதிரி இருந்துச்சு. நம்ம கம்பி இருக்கும்போது நம்மளால் ஏற முடியல, ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம ஏறும்போது மேலே பார்த்தாலோ கீழே பார்த்தாலோ லிட்டரலி கேர் ஆகிற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த கம்பி போட்டவருக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் Kondarangi மலை வராமல் இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரே விஷயம் விட முக்கியமான விஷயம் இந்த கம்பி தாங்க. ஸோ மேலே போயிட்டு சிவனையும் அந்த Kondarangi மலையோட உச்சிக்கு போயிட்டு 360 டிகிரி வியூவையும் நம்ம கவர் பண்ண போகிறோம். தொடர்ந்து பாருங்கள்.
இந்த தேவ படம் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த தேவ படத்தை சொல்கிற மாதிரி நம்மளோட மணல் வலிமை, ஐ மீன் வாய் ரோலாகுதுங்க, நம்மளோட மன வலிமையையும் உடல் வலிமையையும் சோதிக்கிற ஒரு பயணம்னா அது இதுதான் மக்களே.
முதல்ல அந்த கம்பி ரொம்ப ஆடுது. ஸோ ஏறமும் ஜாக்கிரதையாக இருங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா Kondarangi மலை முக்கால்வாசி ஏறிட்டோங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே குரங்குகள்லாம் இருக்கா, ஸோ அதுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் போடுறாங்க. இல்லை அவங்க ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து இங்கே சாப்பிடவும் செய்கிறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த கவரெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த Kondarangi மலையோட அழகையே கெடுக்குதுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் ஸ்நாக்ஸ் எதாவது எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு சொல்லலை, பட் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கான கவரையும் இல்லை இங்கே ஏதாவது குப்பை போடுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு இங்கே போடாதீங்க. உங்கள் பேக் எப்படி கண்டிப்பாக பேக் கொண்டு வருவீங்க, கண்டிப்பாக நமக்கு தண்ணி தேவைப்படும், கண்டிப்பாக பேக் எடுத்துகிட்டு வருவீங்க. அதனால் நீங்கள் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா, சாப்பிட்டு ஏதாவது கொண்டு வரீங்க அப்படின்னா அதுக்கான குப்பைகளையும் இந்த கவரையும் இங்கே தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. ஸோ இந்த Kondarangi மலையோட சிறப்பை கெடுக்கிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு ரீசனால் மலை ஏறுறவங்க தயவு செஞ்சு இதை ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு அட்வைஸ் தான்.
இங்கே ஒரு குட்டி கொக்கை கோயில் இருக்குங்க. உள்ளே போய் பாருங்க என்னன்னு பார்ப்போம். இந்த Kondarangi மலையில் பாண்டியர்கள் வனவாசம் செய்த ஸ்தலம், அர்ஜுனன் தவம் செய்த இடம்னு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. இந்த மலையேற்றத்தில் நாம் ஒவ்வொரு இடத்துலேருந்து பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு வியூவுமே நமக்கு ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு டிஃப்ரெண்ட்டான அழகான காட்சிகள் தான் கொடுக்குதுங்க. சொல்கிறது கண்களுக்கு விருந்து அப்படின்ற மாதிரி இருக்கு மக்களே.
மக்களே, கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நம்ம ட்ரெக்கிங் பண்ணி Kondarangi மலையோட முக்கால்வாசி தூரம் வந்துட்டோங்க. ஸோ அந்த இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன சுவாமி சன்னதி இருக்குங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். நாங்கள் வரும்போது ஒரு 11:30 12 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனால் கோயில் சன்னதி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. காலையில் 6 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் கோயில் சன்னதி ஓப்பனில் தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் Kondarangi மலை வரீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே மல்லிகார்ஜுன சுவாமி நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்ஸ் ஏறி போகுதுங்க. ஒரு 200 மீட்டர் நம்ம மேலே ஏறி நடந்து போனோம் அப்படின்னா இங்கே Kondarangi மலையோட டாப்புக்கு போயிடலாம். அங்கேருந்து நம்ம 360 டிகிரி வியூவை பார்க்கலாங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தான் அடுத்து நம்ம மேலே ஏற போகிறோம். வாங்க தொடர்ந்து போவோம். Kondarangi மலை இங்கே கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கீழே சுனை இருக்குங்க. ஸோ இந்த கேப் வழியாக நம்ம கேப் தெரியுதான்னு தெரியல, கேப் வழியாக உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு சுனை இருக்குது. ஸோ அங்கே தண்ணி வேணால் அங்கே பிடிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா இங்கேயுமே தண்ணி இருக்குங்க. அதோட முக்கியமான விஷயம் இங்கே குரங்குகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரீங்க இல்லை கவர் கிவர் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது முன்னாடி பிரிச்சிடாதீங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏதாவது கொடுக்கறதா இருந்தால் கொடுத்துருங்க.
ரைட் ரைட். நீங்கள் அங்கே போனால் தண்ணி நல்ல தண்ணியாகவே இருக்குங்க. சொன்ன தண்ணி தான் சொல்கிறேங்க. ம்.
சொல்கிறேன் இசைக்கு தான் சொல்கிறேன்.
நாங்கள் திருச்சிலேருந்து வரோம். வெள்ளரிங்கி மலை கூட எங்களுக்கு ஈஸியாக தான் ஏற முடிஞ்சிச்சு. அதில் குச்சி இருந்துச்சு, ஈஸியாக ஏறிட்டோம். ஆனால் இந்த மலை ஏறுறது வந்து ரொம்ப கம்பி பாதையா, அதனால் ரொம்ப கடினமாக இருந்துச்சு.
அது செங்குத்தா பாறை வேறு இருக்குது, ஏற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் செங்குத்தாக 90 டிகிரி மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டோம். அதுக்கப்புறம் கீழே கோயிலுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் தண்ணி குடித்தோம்.
சுத்தமாக தண்ணியே கிடைக்கல கீழே இறங்குற வரைக்கும்.
ஆனால் வெள்ளரிங்க மலையில் வந்து அங்கங்கே சொனை இருக்குது. இங்கே வந்து சொனை இல்லை, தண்ணி இருக்குது, ஆனால் புழு அந்த இதெல்லாம் இருக்குது. அதுவா அதனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
Kondarangi மலையில் நம்ம சிவன் கோயிலை பார்த்துட்டு Kondarangi மலையோட உச்சிக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கடந்து வந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாதையை விட கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்கும். பாருங்களேன், ரெண்டு பக்கமும் செடி, பெரிய பெரிய மரங்கள் இல்லை அப்படின்னாலுமே அடர்த்தியான செடிகள் இருக்குங்க. நம்ம உச்சிக்கு ஏறும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக ஏறணும். நீங்கள் ஏற மாதிரி இருந்தால் பார்த்து கவனமாக ஏறுங்க.
ஆ ஆ சரி, ஓகே ப்ரோ.
முக்கியமாக சொல்லணும்னா இங்கே இந்த பேச்சு இந்த இது ஐ மீன் இங்கே இந்த செயினை பிடிச்சிட்டாங்க நம்ம மேலே ஏறணும். கொஞ்சம் வழுக்குனாலும் நமக்கு ஸ்லிப் ஆகிடும். ஸோ ரொம்ப கவனமாக ஏறுங்க.
ஒரு 1.5 மணி நேரம் அற்புதமான மலையேற்றத்துக்கு அப்புறமா நம்ம Kondarangi மலையோட உச்சிக்கு வந்துட்டோங்க. இங்கே ஒரு கோயில் இருக்குது. 3825 அடி உயரத்துக்கு மேலே வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்தோன்னா அப்பா அப்பா கண்கொள்ளா காட்சிங்க. ஃபுல்லாக பாருங்களேன், திண்டுக்கல் மாவட்டத்தோட முழு அழகையும் இங்கேருந்து பார்த்து ரசிக்கலாம் மக்களே. நம்ம இங்கேருந்து பார்த்தா பழனி மலை தெரியும்னு சொன்னாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 1ங்க. இருந்தாலும் பனிமூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வியூ ஃபுல்லாக தெரியல மக்களே. Kondarangi மலை நம்ம ஏறணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஏற ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளால் ஏறவும் முடியும், வியூவும் பார்க்க நல்லாயிருக்கும். மற்ற நேரங்கள் எல்லாமே பார்த்தாலுமே வியூ நல்லாயிருக்கும். ஆனால் வெயில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மக்களே. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஏற ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நாங்கள் இங்கே வந்து கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இருந்தாலுமே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க.
நமக்கே நாக்கு தள்ளுது. அது என்ன பண்ணும்? ஆ ஆ ஆ தாக மாட்டேங்குது ரொம்ப நேரமா.
இதுல வச்சிடலாம். இது என்ன நீர்மா அங்க இருக்குல்ல
இதுலலாம் வைக்கக்கூடாது சாமி. இது
பா அண்ணா உங்கள் முகத்தை காமிங்கண்ணே. சரி, முள்ளு குத்தாதுல்ல? இல்லையா? அப்போ ரிஸ்க்னா வேண்டாம். இல்லை, முள்ளு குச்சா நடக்க முடியாது கீழே.
இங்கே Kondarangi மலையோட உச்சியிலேருந்து இங்கே இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது மக்களே.
இல்லையா?
ஸோ அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இறங்கிட்டு இருக்கோம்.
ஏய்
ஆஹா, இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான தரமான வியூ பாயிண்ட் இருக்குங்க. இதுக்காக தான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்தோம். நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்களேன், பக்கத்தில் உள்ள மலைகள்லாம் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. அப்படின்னா பாருங்கள் நம்ம எவ்வளோ உயரமான மலையில் இருக்கோம் அப்படின்னு. ஒரு 2 மணி நேரம் Kondarangi மலையோட உச்சியில் நல்லா சூப்பராக ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. ரெண்டு பக்கமும் நம்ம பார்த்து நடந்து போகணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே யாருமே ஷூ செப்பல் எதுவுமே போடலைங்க. எல்லாமே ஏறுறவங்க எல்லாமே ஷூ செப்பல்லாம் கழட்டி வச்சு தான் ஏறுறாங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன முள்ளை கூட குத்தலை மக்களே. முள் செடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல, முள் செடியெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம நடந்து போகிற வழியில் எந்த முள்ளுமே இல்லைங்க. Kondarangi மலை எவ்வளோ ஆபத்தான ட்ரெக்கிங் அப்படிங்கிறது சிலருக்கு ஏறும்போது தெரியும், சிலருக்கு இறங்கும் போதும் தெரியும். எங்களுக்கு ரெண்டு வாட்டியுமே தெரிஞ்சிச்சு. இந்த மலையை பற்றி உங்களோட கருத்து என்ன, இந்த நம்ம ட்ரெக்கிங்கை பற்றி, இந்த கோயிலை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச நம்ம ஒரு கால்வாசி தூரம் தாங்க இறங்கியிருப்போம். இன்னும் நம்ம கீழே முக்கால்வாசி தூரம் இறங்கணும். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதோ அங்கே போகணும் மக்களே. போவோமா? ஓகே, வாங்க போவோம். நம்ம மலை ஏறும்போதும் சரி, நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கும் போதும் சரி, இந்த கம்பிங்க தாங்க நமக்கு பெரிய உதவி. 47 வருஷமா Kondarangi மலையில் ஏறி தினமும் தரிசனம் பண்ணிட்டு இருக்க 87 வயது பால் நாயக்கர் தாங்க. நம்ம ஏறி போனோம் பார்த்தீங்களா, ஏறி போகும்போது சரி இறங்கி போகும் சரி, நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்தீங்களா இந்த கம்பியெல்லாம் போட்டது. நாங்கள் வந்த அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இடத்துல கம்பி அடிச்சிட்டு இருந்தாருங்க. இது வரைக்கும் Kondarangi மலை மேலே ஏறினவங்களும் சரி, இனிமேல் Kondarangi மலை மேலே ஏறணும்னு நினைக்கிறவங்க, ஏற போகிறவங்களும் சரி, அவங்களோட எல்லா சார்பாகவும் இந்த ஐயாக்கு நம்ம ஒரு பெரிய நன்றியை சொல்லிப்போம். இந்த Kondarangi மலையில் எல்லாருமே ஏறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஏறும்போதுமே எல்லாருமே ஏறினாங்க. ஸோ தாராளமாக ஏறலாம். ஆபத்தான இந்த Kondarangi மலையை கொஞ்சம் கவனத்தோடவும் சிவபெருமான மனசை நினச்சிட்டு ஏறணும் அப்படின்னா இது வரைக்கும் நாம் போகாத பயணமாகவும் இது வரைக்கும் நமக்கு கிடைக்காத அனுபவமாகவுமே இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். அப்பா, ஏறும் போது அதுவும் ரிஸ்க் தான், இறங்கும் போது ரிஸ்க் தான். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏறும் போது நம்ம ஏறுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த கம்பியை பிடிமானத்தோட ஏறிடலாம். பட் இறங்கும் போது நம்ம கீழே ஃபாஸ்ட்டாக இறங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ரொம்ப கவனமாக காலை புஷ் பண்ணி புஷ் பண்ணி வளர்ப்போமா. அதுக்கு கால் முட்டியும் சரி பாதமும் சரி முரட்டு வலி. எப்பா தாங்க முடியாத அளவுக்கு வலிக்குதுடா பாடி. இன்னும் பாதி தூரம் இறங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் போன ஒரு ட்ரெக்கிங்கில் இது ஒரு பெஸ்ட்டு ட்ரெக்கிங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக பர்வதமலை போகணும் மக்களே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம Kondarangi மலையோட அடிவாரத்தில் இருக்கோங்க. மலை பார்த்தீங்கன்னா லிங்க வடிவத்தில் இருக்கிறதுனால இங்கே நம்ம செப்பல் ஷூன்னு எதுவுமே போட்டு போக அலௌடு கிடையாது. ஸோ யாரும் போட்டு போகாதீங்க. இல்லை இங்கே வெயில் அடிக்குமே நாங்கள் எப்படி மலை மேலே ஏறுறது, இல்லை மலை முள்ளு கிள்ளு குத்துமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லைங்க. ஸோ நம்ம படி ஏறுறது ஃபுல்லாகவே ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. அதனால் நமக்கு வெயில் படுறதே தெரியல. அது இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையுமே முள்ளுமே இல்லைங்க. எனக்கு பெருசாக முள்ளுமே எங்கேயுமே குத்தவே இல்லை. சைடில் முள் செடிகள்லாம் இருக்குது. ஸோ அதில் நம்ம பார்த்து போனாமே போதும். அதனால் நீங்கள் ஏற சிரமமாக இருக்குன்றது இந்த செப்பலோ ஷூவோ சாக்ஸோ எதுவுமே போட்டு போகாதீங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. அது இல்லாமல் உள்ள நிறைய குப்பைகளுமே இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முடியும்னா 2-3 பிளாஸ்டிக் பாட்டில் மேலே இருந்தாலுமே சரி கீழே திறந்து கொடுங்க, அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மலை ஏறுறவங்க முடிஞ்ச அளவுக்கு அங்கே உள்ள குப்பைகளையும் இந்த பிளாஸ்டிக் பாட்டிலையும் மேலே போட்டுறாதீங்க. அதெல்லாம் கொண்டு வரலாம், அவ்வளோ பெரிய வெயிட் ஒன்றுலாம் கிடையாதுங்க, பேக் கொண்டு போவீங்க. ஸோ முடிஞ்ச அளவு அதை கீழே கொண்டு வந்துடுங்க. இது ஒரு சின்ன அட்வைஸ் தான், பார்த்துக்கோங்க. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள Kondarangi மலை ஏறி இறங்கிட்டோங்க. ஸோ இந்த இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மலையில் ஒரு தடவை ஏறி இறங்கிட்டோம். அதுக்கே ஒரு பெரிய விஷயம் ஒரு பண்ண மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த Kondarangi மலை இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த Kondarangi மலையில் 1000 நாள் தொடர்ந்து ஏறணும் அப்படின்னு ஒருத்தர் கின்னஸ் உலக சாதனை பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 798 நாள் ஏறிட்டாருங்க. அது இல்லாமல் ஒரு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஒரு நாளைக்கு அதாவது ஒரு வேளை ஏறணும்னு ஆரம்பிச்சவர் இப்போ ஒரு நாளைக்கு 4 வேளை ஏறிட்டு இருக்காருங்க அந்த மலை மேலே. ஸோ அவரோட இந்த 1000 நாள் இந்த ஏறி கிண்ண சாதனை பண்ணிக்கணும் அப்படின்னு முடிஞ்சாலும் நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம். அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியா கொடுக்குறேன். இனி நம்ம Kondarangi மலை வந்திருக்கும் போது அவரை மீட் பண்ண முடியும்னு நினச்சேன், பட் அந்த வாய்ப்பு அமையல. ஸோ நீங்கள் Kondarangi வர மலை வந்திருக்கும் போது அவரை மீட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியா கீழே கொடுக்குறேன். முடிஞ்சளவு அவரை ஃபாலோ பண்ணி அவருக்கு உங்களால் முடிஞ்சளவு சப்போர்ட் கொடுங்க. Thank you. And மக்களே, ஃபைனலி Kondarangi மலை மேலே ஏறிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. என்ன ஒரே விஷயம், கோயில் சாத்திட்டாங்க, கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். மற்றபடி இந்த ட்ரிப்பும் சரி, அங்கே போய் நம்ம மனசார ப்ரே பண்ணுறதும் சரி, ரொம்ப ஒரு சந்தோஷமாக சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏறும் போதுமே இந்த கம்பியோட உதவி இல்லைன்னா ஏற ரொம்ப கஷ்டமாக வந்துருக்குங்க. ஸோ கஷ்டப்பட்டு ஏறிட்டோம். ஏற தான் கஷ்டம்னு நினச்சோம். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இறங்கும் போது தாங்க ரொம்ப கஷ்டம். ஸோ இறங்கும் போது நம்ம வேகமாக இறங்கிடக்கூடாதுன்றதுக்காக காலை பிடிமான வச்சு, பிடிமான வச்சு சரியான வலி. சத்தியமாக சொல்லுவாங்களே, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வைக்கணும், கால்லாம் நடுங்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரெக்கிங் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Kondarangi மலை ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏறலாம், தாராளமாக ஏறலாம். கொஞ்சம் பாதுகாப்பாக ஏற வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம அடுத்து பர்வதம் போகலாம், பர்வத மலை போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வாய்ப்பு எப்போ அமையுதுன்னு தெரில. அண்ட் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சேனலுக்கு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் வின் பண்ணுற ஒரு லக்கி சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போகணும் ஆசைப்பட்டாலும் சரி, அப் அண்ட் டவுனுக்கான ட்ரெயின் ஃபேரை எங்கள் டீம்லேருந்து நாங்கள் உங்களுக்கு கிஃப்டாக கொடுப்போம். அண்ட் இது மாதிரி இன்னொரு சூப்பரான வேறு லெவல் வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Okay, see you, bye bye மக்களே.